ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்கே வந்திருக்கோம்னா பார்க்குக்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தாங்க இது இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆனுவல் லீவ் வேறு வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப போர் அடிச்சிடுச்சு. நாங்கள் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எங்கள் ஆத்தா கிட்ட கேட்டிருந்தோம், ஆத்தா இங்கே ஏதாச்சும் பார்க் இருக்கா, எங்கேயாச்சும் போய் விளையாடலாமான்னு கேட்டேன். அவங்க வந்துட்டு இருக்கு, நம்ம ஈவினிங் போகலான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். இது என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்துட்டு 5 ருபீஸ். உள்ளெல்லாம் கேம்ஸ் வந்துட்டு சில கேம்ஸில் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும், சில சில கேம்ஸ்லாம் பே பண்ணாமல் ஃப்ரீ கேம்ஸ் கூட இருக்குங்க. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜம்பர் போயிட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் டைம் போகிறது நம்ம சுத்தமாகவே தெரியாது. இப்போ குதிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, நான் இல்லை because Sham. இது வந்து ஜம்பர் சொல்லுவாங்க. அதில் நான் போய் குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் எப்பயாச்சும் இங்கே வந்திருந்தீங்கன்னா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க நீங்களும். இடியா வந்துட்டு ஸ்லைடில் சறுக்கிட்டு இருக்கா பாருங்களேன். அவ இந்த ஸ்லைடில் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இனியா நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டா பயங்கரமா. அவ இன்னைக்கு தண்ணி கூட குடிக்கல. பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு குதிச்சு குதிச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் நாங்கள் விளாண்டோம், அது குதிச்சோம். அதனால எனக்கு செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. வேற எங்கேயாச்சும் போகலாமான்னு திவ்யாட்ட கேட்டிருந்தோங்க. எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரிலங்க. இங்கே வந்தீங்கன்னா அவ்வளோ கேம்ஸ் இருக்கு. பாருங்களேன், இங்கே அழகாக இருக்குல்ல, தண்ணி அழகாக ஃபால்ஸ் மாதிரி கொட்டுது. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு பார்க்குறேன், இவ்வளோ அழகாக இருக்குது.
அங்கே இது இங்கே இது வந்தீங்கன்னா இதில் நடந்து பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் மீன் வண்ணோன்னு போட்டு இருந்துச்சு. அங்கே உள்ளே போய் மீன்லாம் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், என்னோட கோல்டன் ஃபிஷ், என்னோட ஆல் டைம் ஃபேவரட். வாவ், க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
NCS Tamil BGM.
இந்த ரங்கராட்டம் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்துட்டு இல்லை, கண்டிப்பாக போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே பாருங்களேன் எப்படி சுற்றுதுன்னு எனக்கு செம பயமாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் ஃப்ரீ தாங்க. இந்த ஊஞ்சல், சீசா, ஸ்லைடு எல்லாம் ஃப்ரீ தாங்க. இந்த பின்னாடி அப்படியே டிராகன் வந்து கொத்துற மாதிரி இருக்கு. பாருங்களேன், செம்ம ஜாலியாக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக முன்னாடி ஹைட்டாக வருது பாருங்களேன். அப்புறம் இந்த ஸ்லைடில் நான் வந்தேன். எனக்கு இந்த ஸ்லைடில் போகிறக்கே லைட்டாக பயமாக தான் இருந்துச்சு. பாருங்களேன், ஐயோம்மா வழுக்குது ரொம்ப. இனியா மட்டும் சாதாரணமாக வர எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் இனியா ஃபஸ்ட் போ, அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லிட்டேன். அவளும் ஏறி கடறேன்னு சரிக்கு வந்துட்டா. அடுத்து நெக்ஸ்ட் நான் தான் போக போகிறேன். இது வந்துட்டு இது பேர் எனக்கு என்னன்னு தெரில, கம்பி மாதிரி இருந்துச்சு. அதில் பிடிச்சி பிடிச்சி ஏறினாங்க. அங்கே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு கோயம்புத்தூரில் கூட இந்த மாதிரி ஒரு பார்க் இருந்துச்சு. அங்கே கூட இந்த மாதிரி இருந்துச்சு. ஷியாமுக்கும் இல்லை பிகாவுக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைமு.
நானும் அதே மாதிரி ஸ்லைடில் போனேன். போகலான்னு பார்த்தா பயங்கர லைன் க்யூவாக இருக்குது. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக முன்னாடி வந்து சறுக்கிட்டேன். வந்துட்டு செம ஜாலியாக இருந்துச்சு. ஷாம் ரொம்ப நேரமாகவே அழுதுகிட்டே இருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் இருக்குங்க இல்லையா, அதில் போகணுன்னு பயங்கரமாக அழுகுறா. அப்புறம் நாங்கள் போயிட்டோங்க. நான் வந்துட்டு பின்னாடி உட்காந்து, எனக்கு மட்டும் தனி சீட். பாருங்களேன், செம ஜாலியாக இருந்துச்சு. இப்போ சுத்த போகிறோம். போ போ, ஏ ஜாலி, செமையாக இருந்துச்சு சுத்துறது. ஃபஸ்ட் டைம் இதில் போகிறேன், செம ஜாலியாக இருந்துச்சு. பாருங்களேன் எத்தனை ரவுண்டு சுற்றுதுன்னு. அப்புறம் இது ஒரு சுற்றுற ரைடாங்க போனேன். இங்கே செம ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் இது ஸ்லோவாக தான் போச்சு. செம ஜாலியாக இருந்துச்சு. அதனால நான் சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே ரேசிங் கார்லாம் இருந்துச்சுங்க நம்ம இதில். அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இங்கே இல்லபிக்கா விளாட்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவளை அங்கே போகவே விடல. இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸு, இங்கே பாருங்க, உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா மீனுங்க. பாருங்க, இங்கே கிளியராக தெரியுது. பாருங்களேன், செமையாக இருந்துச்சு. இங்கே வந்து பலூன் ஷூட்டிங் இருந்துச்சுங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்துட்டு நான் போகலாமான்னு கேட்டேன் அம்மா கிட்ட. அம்மா வந்துட்டு சொன்னாங்க வேணாம், இன்னும் கொஞ்சம் பெரிய பொண்ணாகு, அதுக்கப்புறம் போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே நிறைய பேர்ட்ஸும் இருந்துச்சுங்க. நானும் அந்த பேர்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்களேன், கொக்கு செமையாக இருந்துச்சு, ஒயிட் கலரில். பாருங்க, அது இங்கே வந்துட்டு தண்ணி அழகாக குடிக்குது. அது எனக்கு பார்க்குறக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இங்கே பேர்ட்ஸ் இருக்கும்னு என்கிட்ட சொல்லவே இல்லை ஆத்தா. இங்கே பாருங்களேன், நாய் பெரிய நாயாக தான் இருக்குது. லைட்டாக பயமாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே பாருங்க, என்னோட ஆல் டைம் ஃபேவரட் முயல். எனக்கு இங்கே முயலும் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. முயல் இருந்துச்சுன்னா நான் கேரட் கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்.
அப்புறம் இங்கே பாருங்களேன், பேரட்லாம் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஃபால்ஸ் கொட்டுதுங்க, அருவி பாருங்களேன். நான் அந்த குட்டி கிரிச்சு இருந்துச்சு, அங்கே எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்னு நான் பார்த்தேன். தண்ணி அவ்வளோ தேங்கி இருந்துச்சுங்க, அப்படியே மிதக்குதுல எல்லாமே. பாருங்களேன், குற்றாலம் மாதிரி கொட்டுது. பார்க்கறக்கே செம அழகாக இருந்துச்சு. அப்புறம் இங்கேயும் நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. இது வந்துட்டு புறாக்கள் நிறைய இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. நான் அப்புறமேட் போய்க்கிறேன்னு சொல்லிட்டேன். இல்லை, நாங்கள் வந்துட்டு போட்டிங் போயிட்டோம். இது நார்மலாக அந்த மாதிரி போட் இல்லை, இது பெடல் பேட். இவளுக்கு சீட் இல்லைன்னு சொல்லிட்டு அவளை இங்கே விளையாட விட்டாங்க. ஷாமுக்கும் எனக்கு மட்டும்தான் சீட் இருந்துச்சு. அப்புறம் ஷாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான் போட்டை. ஓட்ட போகிறேன், இதோ வந்துட்டேன் பார்த்தீங்களா? பாருங்களேன், செமையாக இருந்துச்சு. எனக்கு ஓட்டவே தெரியல. அங்கே என்னமோ ஹேண்டில் மாதிரி இருந்துச்சு, அதை போட்டு சுற்றுனா போகுதுங்க. அதுவும் அந்த பக்கம் இந்த பக்கம் இடிச்சிட்டு தாங்க போனோம். ஆனாலும் செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த போட் ஓட்டுறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாம் தள்ளி போடான்னு சொன்னால் கேட்க மாட்டான். நான் ரிவர்ஸ் எடுத்துட்டேன். பாருங்களேன், தண்ணி அழகா ரொம்ப நல்லா இருக்குது. நான் குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் தான் குளிக்க முடியாது. இல்லை போட் தான் ஓட்ட முடியும். அதுக்கெல்லாம் போய் டிக்கெட் வாங்கிட்டு இருந்தாங்க இல்லபிக்காக்கு. பாருங்க, வெயிட் பண்ணுறா, ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருக்கா. எப்போதான் போவோம் எப்படா போவோம்னு ரொம்ப வெயிட் பண்ணி ஆரம்பிச்சிட்டா. இல்லபிக்காக்கு வந்துட்டு டிக்கெட் எடுத்துட்டா ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா, எப்படா போவோம் எப்படா போவோம். அப்புறம் நான் போட்ட ஆரம்பிச்சிட்டேன். கையெல்லாம் ஒரு மாதிரி லைட்டாக வலிச்சுது. அப்போ நானும் ஓட்டிட்டேன். என்னடா இது அப்படின்னு என்னை கீழே இறக்கி விட்டாங்கன்னா ரைடு முடிஞ்சுன்னாங்க. ஷாமையும் இறக்கி விட்டாங்க. ஷாம் ரொம்ப அடம் பிடி, எனக்கு மறுபடியும் போகணும் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டான். மறுபடியும் டிக்கெட் எடுத்து மறுபடியும் காசு கொடுத்து மறுபடியும் கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ஜம்பர் போயிட்டேன். எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. ஜம்பர் செம ஜாலியாக இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் செம ஜாலியாக இருந்துச்சு. நான் குதிச்சு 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 விளையாடிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அதே மாதிரி ஸ்லைடு இருந்துச்சு. ஆனால் அது நிஜமாக சறுக்க முடியல, பண்ணி தான் போக முடியுது. ஜம்ப் பண்ணி தான் நானும் போனேன். அப்புறம் டிஜே எல்லாம் கூட இந்த பார்க்கில் இருந்துச்சுங்க. அப்போ பார்க்கில் இந்த மாதிரி நான் டிஜே வச்சது பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேனே. அங்கே போய் டான்ஸ் ஆரம்பிச்சிட்டேங்க. நல்லா குட்டீஸும் வந்து வந்து ஆடிட்டு இருக்காங்க. நானும் அப்படியே ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயங்கரமாக டயர்ட் ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தோங்க இல்லையா, அதனால இப்போ கலர் கலராக வந்துச்சுங்க. செமையாக இருக்கு. லைட்டு செமையாக இருக்கு. அப்புறம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பசி எடுத்துருச்சு. வேலை பக்கத்துலேயே கடை இருந்தனால வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் வந்துட்டு கார்ன் சாப்பிட்டோம். ஷாமுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்தாங்க. நானும் கார்ன் சாப்பிட்டு இருந்தேன். ஸ்வீட் கார்ன் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.